Namaste viewers, welcome to Varshini. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு தக்காளி கீரையை வச்சு ஒயிட் ரைஸ்க்கு ஒரு சூப்பரான டிஷ். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிளகு தக்காளி கீரை, பச்சை மிளகாய், பெருங்காயம், உப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை. பச்சை மிளகாய் காரத்திற்கேற்ப, பெருங்காயம் கொஞ்சமாக, உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் அரைமூடி, பொட்டுக்கடலை சிறிது. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாணலியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுடுங்க. இதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. மறுபடியும் வாணலியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இந்த கீரையை அதில் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இதோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், உப்பு, பொட்டுக்கடலை, பெருங்காயம் அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதோட நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இந்த ஜாரில் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே நம்ம தாளித்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இப்போ நைஸாக அரைச்சதை எடுத்து போட்டுக்கோங்க. இதோட நம்ம பரிமாறுற சமயம் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
இவ்வளோதாங்க, மிளகு தக்காளி பச்சடி ரெடி. இது ஒயிட் ரைஸ் மேலே போட்டு வடகம் இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மிளகு தக்காளி கீரையில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இது வயிற்றில் இருக்கிற புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. புண்ணெல்லாம் ஆத்துற தன்மை இதுக்கு இருக்குது. Thank you viewers. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், எங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.